அட, இங்க என்ன ஒரு பொம்மை இருக்கு.
கிட்ட வந்து தரையில விழு, கீழே விழு விழு கீ.
அச்சச்சோ, டைம் ஆயிடுச்சு. காவியா வேற சீக்கிரமா வர சொன்னா லேட் ஆயிடுச்சு. திட்ட போறேன், என்ன என்ன பண்றதுன்னு தெரியலையே. அட, இங்க என்ன ஒரு பொம்மை இருக்கு. பார்க்க புது பொம்மை மாதிரி இருக்கு. எதுக்கு கீழே போட்டு போயிட்டு இருக்காங்க? ஒருவேளை தெரியாம புது பொம்மை கீழே வந்துட்டு இருக்குமோ என்னவோ. நம்ம ஏன் லேட்டுன்னு கேட்டா அந்த பொம்மை வாங்க கடைக்கு போயிட்டேன், அதான் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி சமாளிச்சிருவோம். <laughs> சுஜித்துக்கும் பாப்பாவுக்கும் இந்த பொம்மை ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். போலாமா?
Labubu.
அடடே, எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்களே. இதான் கரெக்டான டைம். நம்மளும் போய் அப்படியே நைஸா தூங்கிடுவோம். சரி, இந்த பொம்மையை இங்க வைப்போம். காலைல பார்த்து சர்ப்ரைஸ் ஆகி சந்தோஷம் ஆவாங்க சுஜித்தும் பாப்பாவும். நான் போய் தூங்குறேன்.
எப்படியோ இன்னொரு வீட்டுக்கு வந்தாச்சு. இனிமேதான் என் ஆட்டமே ஆரம்பிக்க போகுது. எல்லாரும் நல்லா தூங்குறீங்களா? இதான் நீங்க தூங்குற கடைசி நாள் தூக்கம்.
அம்மா அம்மா, காலையிலே பாருங்கம்மா, தங்கச்சி பாப்பா அழுதுகிட்டு இருக்கா. ஏன் அழுவுறா?
ஆ ஆ, பார்த்தேன்டா சுஜித்து. பசிக்குது போல பாப்பாக்கு காலையிலேயே.
அட அம்மா, இங்க பாத்தீங்களா? இங்க ஒரு புது பொம்மை இருக்கு. பார்க்கவே வித்தியாசமா இருக்கே. அப்பா வாங்கிட்டு வந்தாராமா? நல்லா இருக்காடா பொம்மை. உனக்கும் பாப்பாவுக்கும் தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த பொம்மை பார்க்க வித்தியாசமா இருக்குப்பா. இதான்டா இப்ப லேட்டஸ்ட் மாடல் பொம்மை, இதான் ட்ரெண்டிங். அதான் உங்களுக்காக தேடி பிடிச்சி அப்பா வாங்கிட்டு வந்தேன்.
சார், நேத்து நைட் எப்போ வந்தீங்க? நாங்களும் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நீங்க வரவே இல்லையே.
அது நான் சீக்கிரமாக தான் கிளம்பிட்டேன். வர வழியில இந்த பொம்மை கடையை பார்த்தேன்னா அதான் அப்படியே அங்கேயே நின்னுட்டேன். கடையில் வேற சரியான கூட்டமாக வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே லேட் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது?
என்ன இவன் பக்கத்துலேயே நின்றுட்டு இருக்கான், போக மாட்றான். ஃபர்ஸ்ட் டார்கெட்டா இவனே வச்சு முடிச்சிடலாமா?
என்ன ரொம்ப போர் அடிக்குது. சரி, இந்த பொம்மையை எடுத்துகிட்டு போய் விளையாடுவோம்.
என்ன அவனை வச்சு நான் விளையாடலான்னு பார்த்தா என்னை வச்சு அவன் விளையாட போறேன்னு சொல்றான்.
சரி, நீ இங்கே இரு, நான் போய் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வரேன்.
நான் எதிர்பார்த்த மாதிரி சரியான நேரம் வந்துருச்சு. இவனும் போயிட்டான், அவங்க அம்மாவும் இல்லை. இப்போ இந்த குழந்தைய டார்கெட் வச்சிட வேண்டியதுதான். ஏ குழந்தை, சுச்சு சுச்சு, அப்படியே கிட்ட வா, கிட்ட வந்து தரையில விழு, கீழே
வீ வீ வீ.
வா வா, அதேதான், கிட்ட வா, அதேதான், இன்னும் கொஞ்சம்தான், கிட்ட வா கிட்ட வா, நான் உன்னை என் கூடயே கூட்டிட்டு போயிடுறேன், வா வா வா.
அச்சச்சோ, குழந்தை கீழே விழ போகுது. இந்த பையனை பாத்துக்க சொல்லிட்டு போனா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் பாப்பா?
அடச்சே, அவங்க அம்மா வந்து காப்பாத்திட்டாடா. அவங்க அம்மா அடுத்த டார்கெட்டே நீ தான். குழந்தைய வந்து காப்பாத்துற. உன்னை என்ன பண்றேன் பாரு. கிச்சன்ல இருக்கியா? இப்போ பாரு என்ன நடக்க போகுதுன்னு.
ச்சே, காலையில இருந்து எந்த வேலையும் ஒழுங்காவே நடக்கல. இந்த கிச்சன்லயாச்சும் ஒழுங்கா உட்காந்து சமைப்போம். எல்லாருக்கும் பசிக்க வேற ஆரம்பிச்சிச்சு. கொஞ்ச நேரம் விட்டுருந்தா அந்த குழந்தை இந்நேரத்துக்கு கீழே விழுந்திருக்கும். நல்ல வேலை எப்படியோ காப்பாத்தி புடிச்சிட்டோம். பா, என்ன கிச்சன்ல ஒரு பொருளுமே இல்ல. எதை வச்சு என்ன சமைக்கிறதுனே தெரியலையே. சரி, எதனா இருக்குதான்னு பாப்போம். இருக்கிறத வச்சு சமையல் செய்ய வேண்டியதுதான்.
அதேதான் அதேதான், அப்படியே அவ தலையில விழு, தலை உடையட்டும். விழு விழு, தலையில விழு விழு விழு, தலையில விழு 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 விழு, கீழே.
அட கடவுளே, என்னது இது தானா எல்லாம் விழுது? ஜஸ்ட் மிஸ், கொஞ்ச நேரம் விட்டிருந்தா என் தலையிலேயே விழுந்திருக்கும். இந்த இட்லி குண்டா மட்டும் இப்ப என் தலையில விழுந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? காலையில இருந்து ஏன் எல்லாமே வியர்டாவே இருக்கு?
ஆடாச்சே, இதுல இருந்தும் தப்பிச்சிட்டாளா இவ? எப்படியோ நீ கிச்சன்ல இருந்து ரூமுக்கு நடந்து தானே போனோம். இப்ப என்ன பண்றேன்னு பாரு. தர ஃபுல்லா எண்ணெய ஊத்தி விட்டாச்சு. இப்போ வேகமா நடக்க போறா, வழுக்கி விழ போறா.
என்ன குழந்தை அழுவுற சத்தம் கேக்குது? சரி, என்னன்னு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோம்.
அதேதான், வா வா, வந்து காலவே.
அம்மா பாத்துமா, கீழ பாருங்கம்மா, எண்ணெய் ஊத்தி கிடக்கு. நீங்க மட்டும் கவனிக்காம அதுல கால வச்சிருந்தீங்கன்னா என்ன ஆயிருக்கும்? இந்நேரம் வழுக்கி கீழ விழுந்திருப்பீங்க. நல்ல வேளை நான் பார்த்தேன்.
கரெக்டான நேரத்துல காப்பாத்திட்டடா சுஜித்து கண்ணா. இந்நேரத்துக்கு நான் இந்த எண்ணெயில வழுக்கி கீழே விழுந்திருப்பேன். எப்படி இங்க எண்ணெய் வந்துச்சு? காலையில இருந்து நான் கிச்சனுக்குள்ளேயே வரல, இப்பதான் வந்தேன். வந்து எதுவும் ஊத்த கூட இல்லையே. இந்த வீட்ல என்ன இப்ப எல்லாம் அமானுஷமா நடந்துட்டு இருக்கு? ஒன்னும் புரியலையே, என்னவா இருக்கும்? அட, இந்த பொம்மை என்ன இங்கேயும் இருக்கு? இந்த பொம்மை வந்ததுல இருந்து தான் வீட்டுல இந்த மாதிரி அமானுஷமா நடந்துட்டு இருக்கு. ஹிஹி, லபுபு லபூபு லபூபு.
ஹலோ பசங்களா, இந்த வீடியோ நல்லா த்ரில்லிங்காக போயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோல பார்ட் 2வும் வரப்போகுது. பார்ட் 2 பார்க்கணும்னா என்ன பண்ணணும்? மறக்காம நம்ம வீடியோவை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க எல்லாரையும் நான் அடுத்த வீடியோல பார்க்குறேன். பாய்.